அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆதி காலத்தில் நம்மளுடைய பிறந்த நேரத்தை வைத்து எந்தெந்த கிரகங்கள் அந்த ஆளுமைக்கு உள்ளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பிறந்த நேரம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிடணும். அந்த கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிறந்த நேரத்திற்கு எந்தெந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதுல ரெண்டு பகுதியை பிரிக்கணும். அப்ப ரெண்டு பகுதியா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி, பகல் இரவு 6 மணிக்கு மேல மறுநாள் காலையில 6 மணி வரைக்கும் ஒரு டயம். பகல்ல என்ன சொல்றான்னா காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒரு டைம். அப்ப இதை நல்லா முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இதன் மூலமாகத்தான் நமக்கு என்ன வரும்னா பணம் வரும். பொருளாதாரத்தில் மேன்மை உங்களுடைய மறைமுகமான இந்த ரகசியமான பிறப்பு தான். அப்ப காலையில பகல்ல 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அவன் புதனுடைய ஆதிபத்தியம் உடையவன். எப்ப பிறந்தாலும் சரி, எந்த கிழமையில பிறந்தாலும் சரிதான், காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளார ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அவன் புதனுடைய ஆதிபத்தியம் உடையவன். அவன்கிட்ட கேள்வி கேள்வி வித்தைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்திலிருந்து 7 மணியிலிருந்து ஒரு மனிதன் 10 மணிக்குள் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் குரு ஆதிபத்தியமுடைய கேரக்டர் அவன்கிட்ட நிறையா இருக்கும். 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பகல்ல பிறந்தாச்சுன்னா அவனுக்கு குரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் யார் பிறந்தாலும் அவன் சூரியனுடைய ஆதிபத்தியம் உடையவனாக இருப்பான். 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் பிறந்தவன் சூரியனுடைய ஆதிபத்தியம் உடையவன். அதற்கடுத்து 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் பிறந்தவன் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடையவன். 3 மணியிலிருந்து ஒரு மனிதன் 5 மணியில போய் பிறந்துட்டான்னா அவனுக்கு சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவன் சூரியனுடைய ஆதிபத்தியம். பகல்ல மட்டும் சூரியனுக்கு 2 ஆதிபத்தியம். காலையில 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், சாயந்தரம் 5 மணியிலிருந்தும் 6 மணி வரைக்கும் என்ன சொல்றான்னா சூரியனுக்கு 2 டைம் கொடுத்துருக்கான். இரவை பொறுத்தளவில் மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அவன் புதனுடைய ஆதிபத்தியம் உடையவன். 7 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அவன் செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உடையவன்.
அதற்கடுத்து 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், இரவு 3 மணி வரைக்கும் பிறந்தான் என்று சொன்னால் அவன் சந்திரனுடைய ஆதிபத்தியம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் அவன் சனியுடைய ஆதிபத்தியம். அதற்கடுத்து 5 மணியிலிருந்து 6 மணி வரையில ஒரு மனிதன் பிறந்தால் அவன் சூரியனுடைய ஆதிபத்தியம். இதுதான் நீங்க பிறந்ததுக்கு உண்டான ஒரு டைம் டேபிள். இந்த டயத்துக்குள்ளதான் நம்ம பிறந்தோமே, இதுக்கு என்னென்ன கிரகம் இருந்தால் காரத்துவம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், இதை வச்சு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வரும்போது, பிறந்த மனிதன் எந்த கிரகத்துடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்திருக்கான், பிறந்த மனிதன் எந்த கிரக ஆதிபத்தியத்தில் போய் பிறந்திருக்கிறான் என்பதை பார்த்து அந்த கிரகம் நம் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறது, அந்த கிரகம் நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து எங்கே இருக்கிறது என்று பார்த்து அந்த கிரகம் நின்ற இடம், அந்த கிரகத்திற்கு இடம் கொடுத்த கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். அப்ப இப்ப ஒருத்தர் வந்து காலையில 6 to 7 பிறந்திருக்கிறார். அவர் புதனுடைய ஆதிபத்தியத்துல போய் பிறந்தார். அவருக்கு புதன் வந்து என்ன சொல்றாருன்னா விருச்சிகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் புதனாலும் அவருக்கு பணம் வரும், செவ்வாயாலும் அவருக்கு பணம் வரும் என்பதை எடுத்துக்கணும். அதாவது வந்து பிறந்த நேரத்திற்குண்டான கிரகமும் அந்த கிரகம் எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அந்த கட்டத்திற்குண்டான கிரகமும் இவருக்கு வந்து சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை மனிதன் தெரிந்து வைத்து கொண்டு நமக்கு பணம் கொடுக்கும் கிரகம் என்பது எது, உங்களுடைய பிறந்த டைம். இது வந்து ஆதி காலத்தில் வந்து ஒரு நூலில் சொல்லப்பட்டுள்ளது. இப்ப யாருக்கும் இது தெரியாது. ஏன் நான் வந்து என்ன சொல்றேன், என்னன்னா என்ன காரணம்னா, இந்த பகலில் வந்து 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் புதன் பிறக்கிற ஒரு மனித இந்த குழந்தை கண்டிப்பாக அறிவாளியா இருக்கும், உறுதியாக அறிவாளி தன்மையோடு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், அதுல மாற்றம் கிடையாது. அப்ப இதை வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குழந்தையை எப்படி டியூன் அப் பண்றது அப்படிங்கிறது, இதற்கு வந்து வருவாய் எந்த ரூபத்தில் வரும், இதை எந்த ஆதிபத்தியத்துல கொண்டு போய் விட்டா இந்த குழந்தை வந்து சிறப்பாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம் எல்லாம் இருக்கிறது. அதனால தான் என்ன சொல்றான்னா, நீங்கள் எல்லோரும் நீங்கள் பிறந்த காலத்துக்கு உண்டான டைம் பகல், நல்லா திரும்ப ஒரு தடவை சொல்றேன், ஏன்னா 1க்கு 2 தடவை திரும்ப சொன்னா எதுவும் தவறு கிடையாது. எல்லாரும் நினைச்சுக்கிடுவீங்க வீடியோவை இழுக்கணும். அப்படி வீடியோவை இழுத்து என்ன சாதிக்க போகிறோம்? ஒரு கழுதையும் கிடையாது. 12 நிமிஷம் வந்து 15, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போனால் 20 நிமிஷம் போகும், 30 நிமிஷம், அதுக்கு மேலெல்லாம் போக முடியாது. அப்போ காலை 6 to 7 பிறந்தால் புதன், 7 to 10 பிறந்தால் குரு, 10 to 3 பிறந்தால் சூரியன், 3 to 5 பிறந்தால் சுக்கிரன், 5 to 6 பிறந்தால் 5 to 6 பிறந்தால் சூரியன், மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு பிறந்தால் புதன், 7 மணியிலிருந்து 10 மணிக்கு பிறந்தால் செவ்வாய், 10 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் பிறந்தால் சந்திரன், 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் பிறந்தால் சனி, 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பிறந்தால் சூரியன். இதை நல்லா எப்பயுமே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கேரக்டர் என்று சொல்லக்கூடிய நீங்க பிறந்த நேர அமைப்புக்குண்டான இந்த கேரக்டர் கண்டிப்பாக உங்களிடம் இருக்கும். இந்த கேரக்டருக்கு உண்டான இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எங்க இருக்குன்னு பாருங்க. இப்ப நான்லாம் புதனுடைய அமைப்புல பிறந்தாள். இந்த புதனுடைய அமைப்பில வந்து பிறந்த காரணத்தினால் வந்து அந்த ஏன் இதை பேச ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து அது அப்ளிகபிள் ஆகணும். எந்த ஒரு இதுக்கும் வந்து அப்ளிகபிள் ஆகணும். அப்ளிகபிள் ஆகாமல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப புதனுடைய ஆதிபத்தியத்துல போய் காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள போய் பிறந்த காரணத்தினால ஜோதிடம் நிறை கல்வி இருக்குது. கல்வியில நிறைய இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அது போய் உட்கார்ந்த இடம், அதன் மூலமாகவும் பொருளாதார வருமானம். இதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். வந்து என்ன சொல்லலாம்னா திருமணம் ஆன காலத்திலிருந்து ஒரு 25 வருடமாக, திருமணம் ஆகி வந்து ஒரு 8 வருஷம் கழித்து தான் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தோம். அப்போ 1999 காலகட்டத்தில் இருந்து இன்று வரை காலையில் ஒருத்தர் அமெரிக்காவில இருந்து பணம் அனுப்புறாரு. அந்த பணம் அனுப்பும் போது என்ன சொன்னான்னா வந்து 10 மணி டு 3 மணி, அவர் 10 மணிக்கு மேல 3 மணிக்கு உள்ள அனுப்புறார். அப்ப அந்த காலம் சூரியனுடைய காலம். அப்ப சூரியனுடைய காலம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப சூரியன் நமக்கு ஃபேவரட்டா இருக்குன்னு அர்த்தம். சூரியன் நமக்கு ஃபேவரட்டா இருக்கு. ஒருத்தன் வந்து என்ன சொல்றான்னா வந்து 3 மணியிலிருந்து வந்து என்ன சொல்றான்னா 5 மணிக்குள்ள ஒருத்தன் வர்றான். வரும்போது என்ன சொல்றான்னா வந்து அது சுக்கிரனுடைய காலம். அவன் வந்து மனஸ்தாபத்தை உருவாக்கி விட்டு போகிறான். 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் வந்த காலம் அவன் மனஸ்தாபத்தை உண்டாக்கி விட்டு போகிறான். அப்ப சுக்கிரன் நமக்கு சாதகமாக இல்லை. இப்போ 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் வந்து நான் யூடியூப்ல இப்போ பேசுறேன், சூரியனுடைய காலம் ஃபேவரட்டா இருக்குதா?
பேசிட்டு இருக்கேன், கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறேன். இதை வைத்தே வந்து 24 மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு எந்தெந்த கிரகம் மொத்தம் வந்து என்ன சொன்னான்னா 10 கிரகங்கள் இதில் ஆக்டிவேஷன் ஆகும். பகலுக்கு 5 கிரகங்களும் இரவுக்கு 5 கிரகங்களும் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப பகலுக்கு வந்து சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகாது, ஏன்னா சந்திரனுக்கு அங்கே இடம் கொடுக்கப்படவில்லை. இரவுக்கு சந்திரனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, இரவுக்கு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்துல வந்து இரவுக்கு வந்து குருவுக்கு இடம் கொடுக்கப்படவில்லை. பகல்ல வந்து அவருக்கு 3 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கு. இரவுல வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கு வந்து அந்த 3 மணி நேரம் டைம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப சூரியனுடைய அமைப்பு இருக்குது, சந்திரனுடைய அமைப்பு இருக்குது, செவ்வாயுடைய அமைப்பு இருக்குது, புதனுடைய அமைப்பு இருக்குது, குருவோடைய அமைப்பு இருக்குது, சுக்கிரனுடைய அமைப்பு இருக்குது, சனியோடைய அமைப்பு இருக்குது. ராகு கேதுகளுக்கு இதில் எந்த காலங்களும் ஒதுக்கப்படவில்லை. ராகு கேதுகளுக்கு எந்த காலங்களும் ஒதுக்கப்படவில்லை. அப்ப 7 கிரகங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த புதன், இந்த ஒவ்வொரு மனிதனும் பிறந்த காலத்தை கணிதத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுட்டு அதை ஆக்டிவேஷன் பண்ணுங்க. அதன் மூலமாக நீங்கள் பிறந்த காலத்தின்படி வாழ்நாள் ஃபுல்லா வந்து பொருளாதாரத்தில் ஒரு வலிமை கண்டிப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு வலிமை கண்டிப்பாக இருக்கும். அதற்கு இடம் கொடுத்த கிரகமும் வந்து என்ன சொன்னா வலிமையான ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக வைத்துக் கொள்ளணும். தெரிந்து வைத்து கொண்டு நாம் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது ஜோதிடத்தை நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா ரொம்ப 100% தலைகீழா நம்பி நம்பி வர்றீங்க. தலைகீழ நம்பி வர்றதுக்கு வந்து என்ன சொன்னா ஜோதிடர் வந்து உங்களுக்கு வழிகாட்டியே தவிர ஜோதிடர் உங்களுடைய கர்மாவை தூக்கி சுமக்க வேண்டும் என்ற விதியெல்லாம் கிடையாது. யாராவது என்ன சொல்றான்னா என்னுடைய கஷ்டத்தையும் என்னுடைய பிரச்சனைகளையும் யாராவது தூக்கி சுமப்பதற்கு நீங்கள் விருப்பப்படுவீர்களா? அது மாதிரி தான் ஜோதிடம். வழி சொல்லலாம், இந்த இடத்துக்கு போங்க, இப்படி போங்க, இதை வழிபாடு பண்ணுங்க, இந்த மந்திரம் சொல்லுங்க வேணா சொல்லலாம். ஒரேடியாக வந்து என்ன சொல்லலாம்னா நான் யூடியூப்ல பேசுறது வந்து என்ன சொல்லலாம்னா இது வந்து ஒரு விளம்பரம். மக்கள் வந்து நம்மகிட்ட நேரில் வந்து பார்க்க முடியலனாலும் இதை தெரிஞ்சு ஏதாவது அவங்க பண்ணி வந்து சக்சஸ் பண்ணிக்கிடட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பேசுறோமே தவிர, நீங்கள் எப்பயுமே ஜோதிடர் வந்து என்ன சொல்றான்னா ஜோதிடர் தர்ம சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லி வராதீங்க. ஜோதிடர் எதற்காக தர்ம சிந்தனையோடு இருக்கணும்? ஜோதிடர் வந்து ஒரு குடும்பஸ்தர் தான். அவருக்கு குழந்தைகள் உண்டு, மனைவி உண்டு, அவருக்கு மாத செலவுகள் உண்டு, அவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய பொருளாதார மேன்மை கீழ்மை எல்லாம் உண்டு. ஆனால் ஜோதிடரை பார்த்து உங்களுக்கு என்ன என்று தயவு செய்து சொல்லாதீர்கள். எல்லாரும் மாதிரி நடைமுறை மனிதர்கள் தான். அப்ப ஜோதிடர்கிட்ட வந்து என்ன சொன்னா காசு கொடுக்காம ஜோதிடம் பார்த்துட்டு போகணும்.
எங்கிருந்து வாரான், எதுக்கு, என்னத்துக்கு வார, என்னத்துக்கு அப்படின்னு தெரியாமலே வரான். இல்லை நீங்க யூடியூப்ல எல்லாம் நல்லா பேசுறாம, யூடியூப்ல நல்லா பேசத்தான் செய்வாங்க. அதற்காக என்னட்ட இருக்கிற இதை வந்து சொத்தை உனக்கு எழுதி கொடுக்கணும்னு எந்த சாஸ்திரமும் சொல்லலையப்பா. இப்படிப்பட்ட நிறைய முட்டாள்கள் வந்து தலையெடுத்துட்டாங்க. அதனால தயவு செய்து உங்களுக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் சொல்றேன், ஜோதிடம் பைத்தியத்தை உருவாக்கி விட்டுரும். ஆமா, அதுல வந்து ஒரு கட்டுக்கோப்பு என்ன குதிரை மாதிரி அது கட்டுக்கோப்பு வைக்காது. அப்ப நீங்க அதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு வந்து சிக்கல் பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஜோதிடம் என்பது ஒரு அளவுதான், அளவுதான். அந்த அளவுக்கு மீறி நீங்க போனீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக அது வந்து உங்களை படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று சொல்லப்படும் மாதிரி வந்து என்ன சொன்னா கோணத்தனத்தை உருவாக்கி விட்டுரும். அதனால ஜோதிடர்கள் வந்து வழிகாட்டிகளை தவிர உங்களுடைய கர்மத்தை தூக்கி சுமக்க பிறந்தவர்கள் அல்ல என்பதை தெரிந்து ஜாதகம் பார்க்குவாங்க. ஆமா, ஜாதகம் பார்க்க வந்துட்டேன்னு எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம். உனக்கு கஷ்டம்னா என்ன? உன் சுமையை நீ தான் சுமக்கணும். மற்றவங்களை சுமக்க சொல்லுவதற்கு உனக்கு எந்த விதி இல்லை. ஒரு கர்மாவுக்கு வழி சொன்னோம் என்று சொன்னால் அந்த கர்மாவுடைய பாதரவு வந்து ஜோதிடருக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாதிக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் பிறரிடம் வந்து என்ன சொன்னான்னா தர்ம சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. நான் என்ன தர்மனா இல்ல கர்ணனா? எல்லா மனிதர்களைப் பாரி சராசரி மனிதன் தான். என்னிடம் ஒரு கல்வி உள்ளது, என்னிடம் வந்தால் அதை வந்து சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கல்வியை படிச்சிருக்கேன். அதற்கு நான் பொருளாதாரம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன். நான் ஓப்பனாக தான் பேசுறேன். நான் என்ன சொல்றேன்னா, எதுலையும் லஞ்சம் வாங்கினேன்னா எதுலையுமே கிடையாது. என்னுடைய கல்விக்கு கூலி வேணும், நான் செய்து கொடுக்குற பரிகாரத்துக்கு காசு வேணும்னு சொல்வது தவறு என்பது வந்து தர்மமாக இருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுதல் எனக்கு வந்து பிடிக்காது. நான் எதுக்கு வந்து உங்களுக்கு தர்மமாக இருக்கணும்? இந்த வீடியோவில் போட்டு பார்க்குற இரவுக்குள்ள 2000 பேர் பார்த்துடுறீங்க, இதுவே தர்மம் தானே. இதுக்கு கரண்ட் செலவு, இதுக்கு அடுத்து என்ன செய்யுது, இதுல வந்து என்ன சொன்ன செல்லுக்கு வந்து என்ன சொன்ன சார்ஜ் ஏத்துறது, அதுக்கடுத்து இதெல்லாம் பண்றது, இதெல்லாம் வந்து பொருளாதாரம் தான். அப்ப நாம் ஒரு புள்ளியாக இருந்து தர்மம் பண்ணலாமே தவிர பெரிய வட்டத்தை வந்து யாருக்கும் தூக்கி சுமக்குவதற்கு நாங்கள் பிறக்கவில்லை. அதனால நிறைய பேர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தர்மமாக இருங்கள் அப்படின்னு சொல்லுகிறீர்கள். நீங்கள் எத்தனை தர்மம் பண்ணி விட்டு வந்திருக்கிறீர்கள் என்பதை என்கிட்ட விளக்கமா சொல்லுங்க.
இதை வந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்து என்ன சார் ஒரு அப்படிதான் பார்த்தவொடனே தெரியுது, பார்த்தவொடனே தெரியுது என்ன பண்றது. இப்படியும் ஜோதிடத்தில் பைத்தியமாக அலைகின்ற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஜோதிடம் எளிமையானது. அதை வந்து என்ன சொன்னா பிடித்து கொடுப்பதற்கு ஆள்கள் இருந்தால் நீங்களும் நன்றாக வளம் வரலாம். எங்களுக்கெல்லாம் பிடிச்சு கொடுத்தாங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து இவ்வளவு தெளிவா இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்டா அப்படின்ட்டார். இதுதான், இதான், இப்படி போ, இப்படி போ, சரியா வரும், இப்படி போ, சரியா வரும். அந்த சர்க்கியூட்டை கொடுத்துட்டாங்க. அந்த சர்க்கியூட்டை வந்து என்ன சொன்னா எல்லாத்துக்கும் அதுதான் சொல்றோம். அந்த சர்க்கியூட்டை வந்து நீங்க என்ன செய்யுங்க, நீங்களும் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, நீங்கள் வந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை போய் வந்து கழுத்தை பிடிச்சி தொங்கணும்னு நினைக்காதீங்க. அது யாருமே விட மாட்டாங்க. அது நடைமுறைக்கு சாத்தியமும் அல்ல, நடைமுறைக்கு சாத்தியப்படுத்த கொடுக்கக்கூடியதும் அல்ல என்று கூறி உங்களுடைய பிறந்த நேரத்திற்குண்டான கிரகத்துடைய அமைப்பு என்ன என்பதை அற்புதமான ஒரு விளக்கம் சொல்லியிருக்கேன். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. அதற்குண்டான கிரக அதிதேவதைகளை வந்து நீங்கள் வந்து கும்பிடுங்க. அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.